அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.
என் பெயர் நாகராஜ். என்னோட கேள்வி என்னன்னா, இப்போ அல்லாஹ் வந்து முதல்ல படைச்சது வந்து நபிகள் நாயகத்தா அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன்னா அவரோட நூரே முகமதியா அப்படிங்கிற அந்த ஒளிதான் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்து அவர் வழியா பரம்பரை பரம்பரையா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அப்படி ஒவ்வொரு வழியா வந்து கடைசியில முகமது வந்து பிறக்கிறாரு அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை வந்து இஸ்லாம் சொல்லுது. அப்படின்னா நபிகள் நாயகம் பிறந்து ஒரு 1400 1500 வருஷம் தான் இருக்குது. அப்படின்னா இஸ்லாம் வந்து என்ன சொல்லுதுன்னா, முதல்ல வந்து இறைவன் படைச்சது வந்து எல்லா படைப்புகளுக்கும் முன்னாடி முகமத ஒரு இறைவன் வந்து தன்னுடைய ஒளியிலிருந்து ஒரு ஒளி வடிவில் இருந்து தன் முன்னாடி வச்சுட்டான். அதுக்கப்புறம் தான் ஜின்களை படைக்கிறான். அதுக்கப்புறம் ஒவ்வொரு படைப்புகளை படைச்சு அது ஒரு கடைசியில தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கிறான். அதுக்கு அந்த அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைச்சு பாவம் செஞ்சப்ப கூட அந்த முன்னாடி சொர்க்க வாசல் இருக்கிற லா இலாஹ இல்லல்லாஹ் முகமது ரசூலுல்லாஹ், அந்த முகமதும் பொருட்டால என்னோட பாவத்தை மன்னிச்சிருங்க அப்படின்னு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கறாங்கன்னா, முகமதை தான் முதல் முதல்ல படைச்சானா இறைவன் அப்படிங்கிற ஒண்ணு.
கேட்ட கேள்வி என்னன்னா, அது அநேகமா முஸ்லீம் அல்லாத சகோதரர்களுக்கு புரியாத ஒரு கேள்வி. அதாவது முஸ்லிம்கள் வந்து சில மார்க்க அறிஞர்கள் மேடைகள்ல பேசக்கூடிய ஒரு பேச்சை வைத்து ஒரு கேள்வி கேட்கிறார். அதாவது இறைவன் முதல்ல படைச்சது நபிகள் நாயகத்தினுடைய ஒளி வெளிச்சத்தை முத படைச்சான், அதிலிருந்து தான் ஆதம படைச்சான், அவங்களுடைய ஒளிதான் முதன்மையானது என்றெல்லாம் முஸ்லிம்கள்ல சில பேர் மார்க்க சொற்பொழிவு மேடைகளில் பேசுகிறார்கள். அதை வச்சுதான் அவர் கேட்கிறாரு, இது சரியான்னு கேட்கிறாரு.
இல்லையா? நீங்க உங்க பேரை பதிவு செஞ்சுட்டீங்கன்னா போதும்.
சரி இல்லைங்க.
அந்த இது போட்டிருக்காங்க.
முதன் முதலில் இறைவன் படைத்தது வந்து ஆதமைத்தான் படைத்தான்.
நீங்க எல்லாரும்
அவர் வழியாக 1400 வருஷத்துக்கு முன்னாடி தான் நபிகள் நாயகம் பிறந்தாங்க.
நீங்க போறதுக்கு முன்னாடி என்ன பாருங்க.
ஒளிய முத படைச்சு வச்சான். அதெல்லாம் நபிகள் நாயகத்தின் மீது அன்பு வைத்திருக்கிறோங்கிற பேர்ல சில பேர் இட்டுக்கட்டி சொன்ன பொய்கள். முத முதல்ல படைச்சது ஆதமைத்தான் படைத்தேன் குர்ஆன்ல இருக்கிறதுனால இந்த கதைகளை வச்சுக்கிட்டு நீங்க நம்ப வேண்டியதில்லை. குர்ஆன்லயோ ஆதாரப்பூர்வமான நபி மொழிகள்லயோ அதுக்கு சான்று இல்லை. அதான் அதுக்கு பதில்.